ஜம்மு காஷ்மீரில் முந்நூற்றி எழுபது ஆர்டிகளை மட்டும் நீக்கிட்டா அங்கே ரத்த ஆறு ஓடும் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியில் இருந்தக்கூடிய கட்சிகளெல்லாம் சொன்னன. ஆனால் சொன்ன தலைவர்களெல்லாம் ஹவுஸ் அரெஸ்ட் ஆனாங்கங்கிறத தவிர அங்கே வேறு ஒன்று ஒரு சின்ன ட்ராப் ஆஃப் பிளட்டு கூட அங்கே இல்லை. அது விதமாக சூப்பராக அந்த சர்ஜரியை முடித்து காட்டினாங்க மத்திய அரசு. மத்திய அரசு பல வளர்ச்சி திட்டங்களை ஜம்மு காஷ்மீரில் கொண்டு வந்தாங்க. அதே நேரத்தில் தீவிரவாதத்தை பயங்கரவாதத்தை ஒழிக்கக்கூடிய வேலையும் ஒரு பக்கம் செய்துக்கிட்டு இருக்காங்க. அதன் ஒரு படியாக இப்பொழுது உள்துறை அமைச்சகம், குறிப்பாக அமித்ஷா ஒரு ஒரு பாலிசியை கொண்டு வந்திருக்காங்க ஜம்மு காஷ்மீரில். காஷ்மீரில் அதுவும் குறிப்பாக அரசு உத்தியோகத்தில் ஏதோ ஒரு வகையில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பயங்கரவாத செயலில் ஈடுபட்டவர்கள், இன்னும் சொல்லப்போனால் கல்லெறி சம்பவம் அது பண்ணியிருந்தா கூட அந்த குடும்பத்தை சேர்ந்த கித்தன் கின் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏதாவது இரத்த உறவு, அது தந்தை வழியாக இருக்கலாம் தாய் வழியாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் உறவு இருந்தால் கூட அவர்களுக்கு அரசு பணியிலே இடமில்லை. இதற்காக வெர்டிக்கல் ஹரிசாண்டல் டெஸ்ட் எல்லாமே அரசு நடத்தும். அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணதுக்கு பிறகுதான் வேலைவாய்ப்பு வழங்கப்படும் அப்படிங்கிறத ஒரு புது ஜாப் பாலிசியாக காஷ்மீரில் நாங்கள் கொண்டு வர போகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். உடனே அங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஐயோ இப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க, ஏற்கனவே பல இளைஞர்கள் வந்து வழி தவறி இருக்கிறாங்க, இப்போ இதனால் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் குடும்பங்கள், அப்போனா நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும் எத்தனை பேர் அங்கே பயங்கரவாத செயலில் ஏதோ ஒரு வகையில் ஈடுபட்டிருக்காங்க, ஈடுபட்டவர்களுக்கு ஆதரவாக இருந்திருக்காங்கன்னு புரிஞ்சுக்கணும். ஐம்பதாயிரம் குடும்பம் இதனால் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயம் கடைசியாக அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்களா, நடந்த தேர்தலில் இந்தியாவிலே இது வரைக்கும் காணாத அளவுக்கு ஜம்மு காஷ்மீரில் நாங்கள் ஓட்டு போட்டிருக்கோம் அப்படின்னா எங்களுக்கும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்குன்னு நாங்கள் ப்ரூவ் பண்ணிட்டோம், நீங்கள் அது மாதிரியான பாலிசியெல்லாம் கொண்டு வந்துடாதீங்க அப்படின்னு பயங்கரவாதத்தை ஆதரித்த கட்சி என்று சொல்லக்கூடிய பிடிபியுடைய தலைவர் கெஞ்சுகிறார், அப்படியெல்லாம் செஞ்சிடாதீங்க அப்படின்னு. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த பிடிபி போன்ற கட்சிகள் எல்லாமே இன்னும் பயங்கரவாதிகளின் பிடியில் தான் இருக்கின்றன என்பதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த செய்தியினுடைய உட்பொருள். ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அதாவது யாராவது ஒருத்தர் பயங்கரவாதி வந்து உங்க வீட்டுல தங்கி இருந்தாங்க, சோறு போட்டீங்க, டீ தண்ணி வச்சு கொடுத்தீங்க, காஃபி கொடுத்தீங்க, இல்ல உங்க வீட்டுல வந்து பயங்கரவாத திட்டத்துக்காக ஒரு சின்ன மீட்டிங் போட்டாங்க, நீங்க அதை சும்மா நீங்க ஹோஸ்ட் பண்றீங்க, உங்க யாராவது உங்க அப்பாவையிலோ அம்மாவையிலோ யாராவது ஒருத்தர் கல் எடுத்து எறிஞ்சாங்க, இப்படி யாராவது ஏதோ ஒரு வகையில பயங்கரவாதத்துக்கு உதவி செய்த ஏதோ ஒரு சின்ன ஒரு வழக்கு இருந்தால் கூட, ஒரு துப்பு கிடைத்தால் கூட உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் இல்லை.
வழக்கு இருந்தா கூட
தெளிவா சொல்லிட்டாங்க. இதற்கு முன்பு என்ன சூழ்நிலை இருந்தது அதை நாம தெரிஞ்சிட்டாதான் இப்ப இந்த சட்டத்தினுடைய முக்கியத்துவம் நமக்கு புரியும். இதுக்கு முன்பு என்ன இருந்ததுன்னா, கல் ஆமா கல் எடுத்து எறிவான், அவனுக்கு வந்து பணம் அங்கிருந்து பாகிஸ்தான்ல ஏதாவது வரும்.
சரண்டர் ஆனவங்களுக்கு இன்சென்டிவ்.
கல் எடுத்து எறிஞ்சாலும் கத்தார்ல இருந்து பணம் அப்படின்னு சொல்லி ஒரு எதுகைமனோட சொல்லுவாங்க. பாகிஸ்தான்ல இருந்து காசு கிடைக்கும், ஆயுதம் கிடைக்கும், பயிற்சி கிடைக்கும். உடம்பு நல்லா தெம்பு இருக்கிறவருக்கு ஒரு இதெல்லாம் பண்றது முப்பது வயசு வரைக்கும் பண்ணலாம் இல்லையா, ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு வரைக்கும் எல்லாம் பண்ண முடியும். அப்புறம் கொஞ்சம் அவ்வளவு பலம் இருக்காது, தப்பிச்சுட்டு ஓடி போறதுல பலம்லாம் இருக்காது இல்ல. அப்ப என்ன பண்ணலாம்னா, நீங்க சொன்னதுதான், ஆயுதங்களை போட்டு விட்டு சரண்டர். உடனே பாருங்க, பயங்கரவாதத்தை விட்டு வைத்து விட்டாருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கொடுத்துடலாம். அப்ப கவர்மெண்ட் ஜாப் இல்லாட்டி கூட ஒரு வேகன்சி ஒண்ணு ஏற்படுத்தி அதுல வந்து உங்களுக்கு கொண்டு போய் ஜாப்ல உட்கார வச்சிருவாங்க.
ம்
அப்ப கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல பயங்கரவாத செயலில் ஈடுபடணும். ஒரு அஞ்சு வருஷம், எட்டு வருஷம், பத்து வருஷம் எவ்வளவு பலு உடம்புல வலு இருக்கோ அவ்வளவு நாள் ஈடுபடணும். அது வரைக்கும் பாகிஸ்தானோ கத்தாரோ வேற ஏதாவது நாடு இஸ்ரேலோ இல்ல ரிப்பீட் பயங்கரவாத செயலில் ஈடுபடணும். அது வரைக்கும் பாகிஸ்தானோ கத்தாரோ வேற முஸ்லீம் நாடுகள் நமக்கு காசு கிடைக்கும். உடம்புல கொஞ்சம் பலம் குறைஞ்சிச்சுன்னா இப்போ கிரிக்கெட்ல ரிட்டையர்மெண்ட் ஆயிடுறாங்க இல்லையா, உடனே வேற ஏதாவது போஸ்ட் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேன் மாதிரி எங்களுக்கு உடனே வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிரும்.
ம்
இப்படித்தான் இத்தனை நாளா இருந்தது. இந்த சூழ்நிலை இப்பொழுது மாற்றப்பட்டிருக்கிறது. பயங்கரவாதத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னா எல்லையில சீல் பண்ணா மட்டும் போதாது. இப்ப நீங்க சொல்றீங்க, இப்பயே வந்து இவங்களுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிரகாரம் ஐம்பதாயிரம் பேர், ஒரு காலம் இந்த ஐம்பதாயிரம் பேர் கவர்மெண்ட் ஜாப் கொடுத்தாச்சுன்னு வச்சுக்கலாமே, என்ன பண்ணுவான்? அடுத்து வரக்கூடிய புதுசாக வரக்கூடிய பயங்கரவாதி செய்யக்கூடிய செயல்களுக்கு இவன் உடந்தையாக இருப்பான். உடந்தையா இல்லாட்டி கூட அவன் செய்யக்கூடிய செயல்களை எப்படியாவது இவனை எப்படி எஸ்கேப் பண்ணி வெளில கொண்டு வெளியேற்றுறது, எப்படி கண்டுக்காம இருக்கிறது. இதை இப்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய ஈகோ சிஸ்டம், காஷ்மீர்ல இப்ப இருக்கக்கூடிய அரசு இயந்திரத்துல ஏற்கனவே பயங்கரவாதிகளா இருந்து ரிட்டையர்டு பயங்கரவாதிகள்னு பல பேர் இருக்காங்க. இப்ப ஒவ்வொருத்தனும் இவங்களை கலையணும், புதுசா இந்த மாதிரி வரக்கூடாது. அதை சரிப்படுத்தினால்தான் முன்னூத்தி எழுபது நீப்பது நீக்குவது மட்டுமல்ல, இதை சரிப்படுத்தினால்தான் காஷ்மீர்ல பயங்கரவாதம் முழுக்க முழுக்க ஒழிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய முயற்சியில தான் இப்ப அமித்ஷா சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம பார்க்கணும். ஒரு நான் இதோட சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒரு கட்டுரை வந்திருக்கு, ரொம்ப அருமையான கட்டுரை, ஆர்கனைசர் டாட் ஓஆர்ஜி அதுல இருக்கு. அதை எல்லாம் போய் அவசியம் படிச்சா நமக்கே தெரியும். அந்த தலைப்பே ரொம்ப அருமையா இருக்கும், Kashmir a journey from terrorism to tourism.
மோடி அரசு முன்னூத்தி எழுபதை நீக்கிய பிறகு பயங்கரவாதம் என்கின்ற இடத்துல இருந்து ஒரு பெரிய பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. காஷ்மீர் மக்களுக்கான பயணம் அது எப்படி எங்கே கொண்டு போறாங்க? டூரிசம் என்கின்ற இடத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப அழகா அந்த கட்டுரை. அது மாதிரி அதே போல பல கட்டுரைகள் ரிலேட்டட் ஆர்டிகல்ஸ் நீங்க பார்க்கலாம். நம்ம தெரிஞ்சுக்கணும் எந்த அளவுக்கு வந்து அதை மாற்றுகிறார்கள், மனப்பான்மையை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு அருமையான welcome move, வரவேற்கத்தக்க ஒரு செயல். அது நாம் அவசியம் புரிந்து கொள்ள வேண்டும், அதை பாராட்ட வேண்டும், வரவேற்க வேண்டும்.